ஆஸ் அ கமல் ஃபேனாக ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். ஸோ கொஞ்சம் எதிர்பார்ப்போட வந்தோம், ஒன்றும் பெரிய லெவலில் எதுவும் இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப்லாம் சுத்தமாக நல்லா இல்லை. செகண்ட் ஹாஃபில் கிளைமேக்ஸ் மேபி வேணால் ஃபைன். ஸோ சாங்ஸ் எல்லாம் வேணால் ஃபைனாக இருந்துச்சு. மற்றபடி பெரிய எதிர்பார்ப்போட வந்தோம், பெரிய ஏமாற்றம் தான். ஸோ நான் பிக் ஃபேன், நான் கமலோட தீவிர ரசிகன். So Vikram first day first show பார்த்துட்டு இதே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்தேன். ஸோ பெரிய டிசப்பாயின்ட் தான் படத்தில். எதுவும் இல்லை. பெரிய எதிர்பார்ப்போட தான் நிறைய விஷயம் இருக்கும்னு நினச்சி வந்தோம். ஸோ டைலாக்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு சினிமாட்டிக் சம்மந்தமான எந்த ஒரு விஷயங்களுமே ப்ராப்பராக இல்லை. ஸோ அதனால் ஹைலி டிசப்பாயிண்டட் தான். ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக சொன்னாங்க. பட் சொன்ன எதுவுமே எனக்கு தெரிஞ்சு ப்ராப்பராக இல்லை. மேபி வேணா சாங்ஸ் மட்டும் வேணா நான் சொல்லலாம். ஃபைட் நல்லா இருந்துச்சு. மற்றபடி இதில் ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தை நான் பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு ஆளுங்களே நம்ம செஞ்ச தப்பே நம்ம வந்து எந்த அளவுக்கு திருத்தணும், முதல் வீட்டை திருத்தணும், அப்புறம் தான் நாட்டை திருத்தணும். ஸோ அதனால நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், வீட்டு குடும்ப ஆளுங்களா இருக்கட்டும், முதல் நம்ம வீட்டுல உள்ள தப்பை நம்மளே பார்க்கணுங்கிற ஒரு கருத்து வந்து இந்த படத்துல ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அந்த தெளிவு பண்ண விதம் வந்து போர்ட்ரே பண்ணது ரொம்ப அழகா இருந்துச்சு. அது ஒரு வித்தியாசமான கருத்தா இருந்துச்சு. அதான் அந்த ஸ்டோரியை இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட கொஞ்சம் கொடுத்துருந்தா கூட படம் நல்லா இருந்திருக்குங்கிற ஒரு ஃபீல் தான்.
ஓகே, நீங்க இந்த படத்துக்கு ஃபைவ் அவுட் ஆஃப் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
ஃபைவ் அவுட் ஆஃப் என்னை பொறுத்தவரையும் கமல் ஃபேனாக இருந்துட்டு உண்மையை தான் சொல்லணும். ஸோ ட்ரூ ஃபேன் வந்து என்னன்னா எப்படி இருந்துச்சோ அப்படியே சொன்னாதான் அது உண்மையான ஃபேன். நல்லா இல்லாததை நல்லா இருக்குன்னு என்ன- என்னைக்குமே சொல்லக்கூடாது ஆஸ் அ ஃபேன் பேஸா. ஸோ ஃபைவ்க்கு என்ன கேட்டால் டூ கொடுப்பேன்.
தமிழ் சினிமான்னு தேவை நம்ம சங்கர் சார் தான் பெருசா பேசுவோம். ஆனா அவரோட படம் வந்து இவ்வளோ நீங்க லோவா சொல்ற அளவுக்கு என்ன, ஏன் இந்த
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அதனால தான் நானும் சங்கர் சாருங்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தின் உச்சம். ஸோ உலகநாயகனோட சேர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கருத்து ஸ்டோரி நல்லா இருக்கு, ஸ்டோரி ரொம்ப தெளிவாக இருக்கு. அதை போர்ட்ரே பண்ண விதம் தான் கொஞ்சம் நல்லா இல்லைங்கிறேன். ஸோ மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த அந்த ஒரு விதம் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக அமைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் தான். மற்றபடி படத்தோட கதையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரொம்ப ப்ராப்பராக இருக்கு. இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஒரு கிளாரிட்டியோட கொண்டு வந்திருக்கலாங்கிற ஒரு சின்ன கருத்து மட்டும் தான். அதான்.
பார்ட் ஒன்னை கம்பேர் பண்ணும்போது என்னென்னலாம் அந்த பார்ட் டூல மிஸ் ஆயிருக்கு?
ஆக்சுவலாக பார்ட் ஒன்ல வந்து அந்த கருத்து வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அந்த கிளாரிட்டி வந்து என்ன விஷயங்கிறது வந்து தெளிவாக போர்ட்ரேயாச்சு. இதில் அப்படியே எக்ஸ்ட்ரீமாக எதுவுமே போர்ட்ரே ஆகலை. அது ஒன்று தான் பெரிய விஷயமா நான் பெரிய டிராபேக்காக நான் பார்க்குறேன்.
நீங்க அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நம்ம கமல் சார், நம்ம சங்கர் சாருமே அவுடேட்டட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாமா?
எக்ஸாக்டாக படத்தை பார்த்தா ரொம்ப கிளியராக தெரிஞ்சிடும். ஏன்னா அவுடேட்டட் தான் படத்தை பார்க்க. ஏன்னா உட்கார முடியல, ரொம்ப போர் அடிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப எதிர்பார்ப்போட கொண்டு போகணும். ஸோ இன்ட்ரோவாக இருக்கட்டும், ஸோ அடுத்தடுத்த வர்ற சீன்களாக இருக்கட்டும், ரொம்ப போர் அடிச்சிருச்சு, ரொம்ப சோர்வாக்கிருச்சு. அடுத்து என்ன நடக்குங்கிற ஒரு இன்வால்மெண்ட்டு. இப்போ படம் முடிஞ்சு ஃபிலிம் பை சங்கர்னு போகிறாங்க, முடிஞ்சிருச்சாங்கிற மாதிரி இருக்கு. முடிஞ்சு எல்லாம் எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக பார்ட் த்ரீக்கு உண்டான சீன்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ ஒன்றும் நல்லா இருக்க மாதிரி தெரியல. ஸோ இன்னொன்று படம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டியிலும் மெயினாக சொன்னது என்னன்னா, டூவோட த்ரீயவே ரொம்ப பெருசாக காட்டினாங்க. அதனாலே என்னவோ தெரியல, டூவை பார்க்கும்போது இப்போ த்ரீயே ரொம்ப பிரம்மாண்டமாக த்ரீ தான் நல்லா இருக்குமோங்கிற மாதிரி தான் இப்போ ஃபினிஷிங்கில் வர்றப்ப தோணுதே தவிர இதில் ஒன்றும் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.